ஒரு குறிப்பிட்ட எவ்வளோ நாள் நம்ம சாப்பிடாம இருந்தால் அந்த உணவு பாதை குடல் எல்லாம் சுருங்க ஆரம்பிக்கும் சார்?
அதுவுமே பாடி டைப் தான். இவங்க வந்து under weight and severe under weight and malnutritions, so இதில் இருந்த ஸ்டார்வேஷனில் இருந்ததுனால இவங்களோட கண்டிஷன்ஸில் ஆல்மோஸ்ட் ஒரு 60 டேஸ் 70 டேஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு குடல் வந்து சுருங்க ஆரம்பிச்சிருக்கும். ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது எப்போவுமே ஹைட்ரேட்டடாக தான் இருப்போம். ஸோ வந்து ஜூஸஸாக இருக்கட்டும் and water and coconut water, lemon water, so அப்படியே கட் ஹெல்த்தை வந்து கரெக்டாக பேலன்ஸ்டாக தான் கொண்டு போயிட்டு இருப்போம். ஸோ அதனால் வந்து எப்போதுமே வந்து குடல் சுருங்காமல் இருக்கிறதுக்காக ஏதாவது எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடணும். ஈவன் தோ ஃபாஸ்டிங்கில் கூட ஜூஸ் ஃபாஸ்டிங்கில் எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடணும். ஸோ அப்போ அந்த டைமில் நம்ம ஜூஸ் கொடுக்குறோம். ஆனால் இவங்க கண்டிஷன்ஸில் அவங்க ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. அண்டு ஈவன் வாட்டர் ஃபாஸ்டிங்னு இருந்திருந்தா கூட அதில் கூட அவங்களோட வாட்டர் எல்லாமே ஸ்கிப் பண்ணியிருப்பாங்க. அண்டு வாட்டர் மட்டும் குடிக்கும்போது எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் அங்கே நடந்திருக்கும். Low sodium, low magnesium, low potassium, low sodium and low potassium இது வந்து அவங்களோட ஹார்ட் ஃபங்க்ஷன்ஸை வந்து ஸ்லோவாக காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அவங்களோட ஹார்ட் ஃபங்க்ஷன்ஸ் வந்து எப்போ தடைப்படுதோ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு மர்மர் அண்டு பிரெடிகார்டியா ஸ்லோ, அவங்களோட ஹார்ட் ரேட்டே வந்து லோ ஆகும்.